வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலியில் TNPSC group four மற்றும் குரூப் டூ டூ ஏ தேர்வுக்கான தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு பாடத்திட்டத்தில் திருக்குறள் பகுதியில் அவையஞ்சாமை அதிகாரத்தை பார்க்க போகிறோம். திருக்குறள் வரிசையில் ஏற்கனவே எட்டு அதிகாரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இது வந்து ஒன்பதாவது அதிகாரம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் பார்த்துக்கலாம் அல்லது பிளேலிஸ்ட்டில் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அவையஞ்சாமை அதிகாரம் வந்து திருக்குறள் பொருட்பாலில் அமைச்சியியல் பகுதியில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. முதல் குறள், வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். மறுபடியும் படிக்கிறேன், வகையறிந்து வல்லவை வாய் சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். விளக்கத்தை பார்க்காததுக்கு முன்னாடி நம்ம வந்து சொற்பொருளை பார்ப்போம். வகை அப்படின்னு நண்பர்களே தன்மை, அதாவது வகை அறிந்து அப்படின்னா தன்மையை அறிந்து என்ற அர்த்தம். வல்ல அவைனா வல்ல கூட்டல் அவை என்று பிரிக்கலாம், அதாவது வலிமையான அவை என்று அர்த்தம். வாய் சோறார் அப்படின்னா பயத்தில் வந்து வாய் குளறார் அப்படின்னு அர்த்தம். தொகை அப்படின்னா அளவு, அதாவது தொகை அறிந்த தூய்மையவர்னா அந்த சொல்லின் அளவை அறிந்த தூய்மையவர் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து தெளிவுரைக்குள்ளே போவோம். கற்றோர்கள் நிறைந்த வலிமையான அவையில், அதாவது வலிமையான அவையினாலே கற்றோர்கள் நிறைந்த அவையாகத்தான் இருக்கும். அந்த அவையின் தன்மையை அறிந்து, ஏனென்றால் அந்த அவை எப்படிப்பட்ட அவை என்று பார்த்தோமானால் கற்றோர்கள் நிறைந்த அவை, அதனால் வலிமையான அவையாக இருக்கும். அதனால் அவையின் அந்த தன்மையை அறிந்து சொற்களின் அளவை நன்கு அறிந்த தூய பேச்சாளர்கள் பயத்தில் வாய்க்குளறி பிழையாக பேச மாட்டார்கள். சொற்களின் அளவை நன்கு அறிந்த தூய பேச்சாளர்கள் அப்படின்னா நச்சுன்னு நாலு வார்த்தையானாலும் நறுக்குன்னு பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் வந்து சொற்களின் அளவை நன்கு அறிந்த தூய பேச்சாளர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உதாரணத்துக்கு வந்து அறிஞர் அண்ணாவை சொல்லலாம், ஏன் நம்ம திருவள்ளுவரையும் கூட தூய பேச்சாளர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள்னு பார்த்தீங்கன்னா, ஐநா சபையாகவே இருந்தாலும் கூட அவங்க வந்து பயப்படாமல் பேசுவாங்க. உதாரணத்துக்கு வந்து அப்துல் கலாம் மாதிரி, நம்ம வாஜ்பாய் ஐயா மாதிரி, இந்த மாதிரி பல உதாரணங்களை சொல்லலாம். இப்போ வந்து உங்களுக்கு தெளிவுரை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த குறளிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னா, கற்றோர்களின் வலிமையான அவையில் வாய் சோராமல் பேசுபவர் எத்தன்மை உடையவர். அதாவது வாய் சோராமல் பேசுபவர் எத்தன்மை உடையவர், அந்த தன்மையை கேட்குறாங்க. எத்தன்மைனா சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர், அதாவது சொற்களின் அளவை வந்து அவர்கள் வந்து அறிஞ்சிருப்பாங்க. அதாவது நறுக்குன்னு நாலு வார்த்தையானாலும் நச்சுன்னு பேசுகிறவங்க. உங்களுக்கு இந்த குறள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். இப்போது இரண்டாவது குறளை பார்ப்போம். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். மறுபடியும் படிக்கிறேன், கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். சொற்பொருளை பார்ப்போம். கற்ற அப்படின்னு நண்பர்களே கல்வி மற்றும் அனுபவத்தால் தாம் கற்றது, அதாவது தாம் கற்றது, சரிங்களா. இப்போ செலச் சொல்லுவார் அப்படின்னா மனதில் பதியுமாறு சொல்லுபவர். செலச் சொல்லுவார் அப்படின்னா மனதில் செல்லுமாறு சொல்லுபவர் என்ற அர்த்தம். அதாவது கல்வி கற்றவர்களிலேயே கற்றவர் என்று நம்ம யாரை சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, கற்றவர்கள் முன் தாம் கற்றதை வந்து அவர்களுக்கு புரியுமாறு சொல்லுபவர்கள் தான். அவர்களைத்தான் உண்மையான கற்றவர்கள் என்று நாம் சொல்லலாம்.
இப்போ தெளிவுரையை படிப்போம். ஒருவர் கல்வி கற்றவர்கள் முன்னிலையில் தன் கற்று அறிந்தவற்றை அவர்கள் மனதில் பதியுமாறு சொல்லக்கூடியவர்களே கல்வி கற்றவர்களிலேயே கற்றவர் என்று சொல்லத்தகும் சிறப்புக்குரியவர் ஆவார். அதாவது இவர்தான் கற்றவர் ஆவார். என்னதான் நம்ம படிச்சிருந்தாலும் மற்றவர்களுக்கு புரியுமாறு நமக்கு சொல்ல தெரியலன்னா நாம் வந்து கல்வி கற்றவர்கள் அல்ல என்று வள்ளுவர் வந்து கூறுகிறார். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, கற்றவர்களிலேயே கற்றவர் என்று சொல்லப்படுபவர் யார் அப்படின்னு கேட்கப்படலாம். யார் அப்படின்னா கற்றவர்கள் முன் தாம் கற்றவற்றை அவர்கள் மனதில் பதியுமாறு கூற வல்லவர்களே. புரிஞ்சுதுங்களா? இப்போ நம்ம அடுத்த குறளுக்கு போவோம். மூன்றாவது குறள், பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். மறுபடியும் படிக்கிறேன். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். சொற்பொருளை பார்ப்போம். பகையகம் அப்படின்னு நண்பர்களே போர்க்களம் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது பகையகம் அப்படின்னா பகைவர்கள் உள்ள இடம். பகைவர்கள் உள்ள இடம் எதுனா போர்க்களம். இது வந்து அமைச்சு இயல் அப்படிங்கிறதுனால போர்க்களம் வந்து அர்த்தம் வரும். எளியர் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பலர் என்ற அர்த்தம். அரியர் அப்படின்னா சிலர் என்ற அர்த்தம். இப்போ தெளிவுரையை பார்ப்போம். போர்க்களத்தில் அஞ்சாது இறப்பவர் பலர், ஆனால் அவைக்கு அஞ்சாமல் பேச வல்லவர் மிகச்சிலர் மட்டுமே. அதாவது போர்க்களத்திற்கு தேவையான தைரியத்தை விட அவைக்கு அஞ்சாமல் பேச அதிகமான தைரியம் வேணும் அப்படின்னு வந்து வள்ளுவர் கூறுகிறார். இப்போ உங்களுக்கு பொருள் புரிஞ்சிருக்கும். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, போர்க்களத்திற்கு அஞ்சுபவர்களை விட எதற்கு அஞ்சுபவர்கள் அதிகம் அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது திருக்குறளை கொடுக்காம போர்க்களத்திற்கு அஞ்சுபவர்களை விட எதற்கு அஞ்சுபவர்கள் அதிகம்னு வெறுமனே கேள்வியை மட்டும் கேட்பாங்க. எதற்கு அஞ்சுபவர்கள் அதிகம் அதிகம்னு பார்த்தீங்கன்னா அவைக்கு அஞ்சுபவர்கள் தான் அதிகம். இப்போ நம்ம அடுத்த குறளுக்கு போவோம். நான்காவது குறள், கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். மறுபடியும் படிக்கிறேன். கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். சொற்பொருளை பார்ப்போம். மிக்காருள் அப்படின்னு நண்பர்களே மிக்கவர்களிடமிருந்து, அதாவது தாம் கற்ற மிக்காருள்னா தம்மை விட மிக கற்றவர் என்ற அர்த்தம். மிக்கன அதிகம், கொள்ளல்னா கொல்ல வேண்டும் என்ற அர்த்தம். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து தெளிவுரையை பார்ப்போம். கற்றார் முன் அப்படின்னா பல நூல்களையும் கற்றவர்கள் முன் என்ற அர்த்தம். கற்ற செல சொல்லினா கற்றான தாம் கற்றவற்றை செல சொல்லினா அவர்கள் மனதில் பதியுமாறு புரிய வைக்கிறது, அதுதான் வந்து செல சொல்லி. தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல் அப்படின்னா தாம் கற்றதை விட அதிகம் கற்றவரிடமிருந்து அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அர்த்தம். மிக்க கொள்ளல்னா இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அர்த்தம். இப்போ இதிலிருந்து எப்படி கேள்வி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். மிக்காருள் மிக்க கொளல் பொருள் தருக அப்படின்னு வந்து வெறுமனே கேள்வியாக கேட்கலாம். அதாவது திருக்குறளை கொடுக்காம வெறுமனே இந்த சொற்களை மட்டும் கொடுத்து கேள்வி கேட்கலாம். மிக்காருள் மிக்க கொளல் பொருள் என்னன்னு பார்த்தோம்னா நிறைய கற்றவர்களிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் மிக்காருள் மிக்க கொளல் என்பதற்கான பொருள். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம்.
ஐந்தாவது குறள், ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. மறுபடியும் படிக்கிறேன். ஆற்றின் அவையறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. சொற்பொருளை பார்ப்போம். ஆற்றின் அப்படின்னு நண்பர்களே ஆற்றில் என்ற அர்த்தம். அதாவது கடைப்பொலி, இன் என்பது கடைப்பொலி, ஆற்றில்னா வழியில் என்ற அர்த்தம், ஆறுனா வழி. மாற்றம் அப்படின்னு நண்பர்களே மறுமொழி. மாற்றம் கொடுத்தற் பொருட்டுனா மறுமொழி, அதாவது மறு உத்தரவு. நம்மளை ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா நம்ம திருப்பி வந்து பதில் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து மாற்றம் மறுமொழி என்ற அர்த்தம். அவை அஞ்சா அப்படின்னு அவைக்கு அஞ்சாமல் என்ற அர்த்தம். இப்போ தெளிவுரை பார்ப்போம். அளவை நூல்களை கற்க வேண்டிய வழியை அறிந்து கற்க வேண்டும். அளவறிந்து அப்படின்னு நண்பர்களே அளவை நூல்களை அறிந்து கற்க வேண்டும் என்ற அர்த்தம். இங்கே அளவு அப்படிங்கிற வார்த்தையை வந்து நண்பர்களே புத்தகத்தை குறிக்குது. எந்த புத்தகத்தை அப்படின்னா இலக்கண நூல்கள், இலக்கண இலக்கிய நூல்கள், விவாத நூல் அல்லது தர்க்க நூல், இவற்றை தான் இந்த அளவு என்கிற வார்த்தை வந்து குறிக்கிறது. பொதுவாக வந்து அளவு அப்படிங்கிறதுக்கு தர்க்க நூல் அல்லது விவாத நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சரியான பொருள் வந்து தர்க்க நூல் அல்லது விவாத நூல் என்பது சரியானது. இப்போ தெளிவுரையை பார்ப்போம். ஆற்றின் அளவறிந்து கற்க அப்படின்னா, ஆற்றின் அப்படின்னா கற்க வேண்டிய வழியில், அளவறிந்துன்னா அந்த அளவை நூல்களை அறிந்து கற்க வேண்டும். அதாவது அளவை நூல்களை கற்க வேண்டிய வழியை அறிந்து கற்க வேண்டும். புரிஞ்சுங்களா? ஏனெனில் அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு, அதாவது அவையினருக்கு அஞ்சாமல் மறுமொழி கொடுப்பதற்காக. அதாவது அவையஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு ஆற்றின் அளவறிந்து கற்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தெளிவுரை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, மேற்கண்ட குறளில் அளவு என்ற சொல்லின் பொருள் யாது என்று அப்படியே கேட்கப்படலாம். அதாவது இதே மாதிரியே கேட்கப்படலாம் நண்பர்களே. அளவு என்ற சொல்லின் பொருள் என்னன்னா அளவை நூல் அல்லது விவாத நூல், தர்க்க சாஸ்திரம் அப்படின்னு சொன்னாலும் சரிதான். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஆறாவது குறள், வாளோடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. மறுபடியும் படிக்கிறேன். வாளோடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. சொற்பொருள் பார்ப்போம். வன்கண்ணர் அப்படின்னு நண்பர்களே, வன் என்றால் வலிமை என்ற அர்த்தம். அதாவது வன்மைனா வலிமை. கண்ணர் அப்படின்னா அந்த தன்மை உடையவர். அதாவது கண் அப்படின்னா தன்மை என்ற அர்த்தம் இந்த குறளில். வன்கண்ணர் அப்படின்னா வலிமை தன்மையுடையவர், அதாவது வீரர் என்று பொருள். இப்போ வாள் அப்படின்னா போர் ஆயுதம் நமக்கு தெரியும். இங்கே எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? வாளோடு எண் அப்படின்னா வாளோடு என்ன அப்படின்னு கே கேள்வி கேட்குற மாதிரி, அதாவது என்ன என்ற அர்த்தம். அடுத்தது நுண்ணவை அப்படின்னா நுட்பமான அறிவுடையோர் அவை. நுண்ணவை அப்படின்னு நண்பர்களே நுட்பமான அறிவுடையோர் அவை என்ற அர்த்தம். இப்போ விளக்கத்தை பார்ப்போம். வாளோடு எண் வன்கண்ணர் அல்லாருக்கு அப்படின்னா, அதாவது வன்கண்ணர் அல்லாததுக்கு வீரர் அல்லாதவர்களுக்கு வாளோடு என்ன தொடர்பு அப்படின்னு கேட்குறாரு. அடுத்தது வந்து நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவருக்கு அப்படின்னா அந்த நுண்ணிய அறிவுடையோர் அவைக்கு அஞ்சுபவர்களுக்கு நூலோடு என்ன தொடர்பு அப்படின்னு கேட்குறாரு.
தெளிவுரையை படிக்கிறேன். வலிமையான தன்மையுடையவர் அல்லாருக்கு, அதாவது வீரர் அல்லாதவருக்கு வாளோடு என்ன தொடர்பு? அதுபோல நுண்ணிய அறிவுடையோர் அவை கஞ்சுபவருக்கு நூலோடு என்ன தொடர்பு அப்படிங்கிறது இந்த குறளுக்கான பொருள். இப்போ இதுலேருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னு பார்த்தோம்னா, மேற்கண்ட குறளில் வன்கண்ணர் என்ற சொல்லின் பொருள் யாது அப்படின்னு கேட்கப்படலாம். வன்கண்ணர் அப்படின்னு நண்பர்களே நம்ம வந்து பெரும்பாலும் தவறாகத்தான் பொருள் கொள்வோம். வன்கண்ணர் அப்படின்னா இந்த இடத்துல வந்து வலிமையான தன்மையுடையவர், அதாவது வீரமுள்ளவர் என்ற அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? இப்போ இந்த குறளுக்கான அணி விளக்கத்தை பார்த்துருவோம். இந்த குறளில் வந்து நண்பர்களே எடுத்துக்காட்டு உவமை அணி வந்திருக்கிறது. எடுத்துக்காட்டு உவமை அணினா, அதாவது உவமை அணி அப்படின்னா போல என்னும் உவம உருபு வந்து வெளிப்படையாக வந்தால் அது வந்து உவமை அணி. போல அப்படிங்கிற உவம உருபு வந்து வெளிப்படையாக வரவில்லை என்றால், அதாவது மறைந்து நின்று பொருள் தந்தால் அது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. இப்போ வந்து வாளோடு என் வன்கண்ணர் அல்லாருக்கு, அதுபோல நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவருக்கு அப்படின்னு வந்து மறைமுகமாக போல அப்படிங்கிற வார்த்தை வந்து பொருள் தருகிறது. இதுதான் இந்த குறளுக்கான அணி. இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஏழாவது குறள், பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். மறுபடியும் படிக்கிறேன். பகையகத்து பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். சொற்பொருளை பார்ப்போம். பேடி அப்படின்னா வீரமற்றவன் நண்பர்களே. பேடிகை அப்படின்னா கோழையின் கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒல் அப்படின்னு நண்பர்களே ஒத்தது என்ற அர்த்தம். இப்போ பேடிகை ஒல்வாள் அப்படின்னா பே அதாவது கோழையின் கையில் உள்ள வாளுக்கு ஒத்தது அப்படின்னு அர்த்தம். புரிஞ்சுதுங்களா நண்பர்களே? இப்போ தெளிவுரையை படிப்போம். கற்றோர்கள் அவையில் பேசுவதற்கு அஞ்சுகின்றவன் கற்ற நூலானது போர்க்களத்தில் வீரம் இல்லாதவன் கையில் உள்ள போர்வாளை போன்றது. அதாவது போர்க்களத்தில் கோழையின் கையில் போர்வாள் இருந்தால் என்ன செய்வான்னு பார்த்தீங்கன்னா பயந்துட்டு அவன் வந்து சண்டையிட மாட்டான். அதே மாதிரி தான் கற்றோர்கள் அவையில் பேச அஞ்சுகின்றவன் கற்ற நூலானது பயனற்றதாக இருக்கிறதுன்னு திருவள்ளுவர் வந்து விளக்குகிறார். இந்த திருக்குறளிலிருந்து வள்ளுவர் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து நூல்களை கற்று கற்றோர்கள் அவையில் வந்து பயப்படாமல் நம்ம பேசணும். அப்படி பயப்படாமல் பேசலைன்னா நம்ம படித்ததுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு வள்ளுவர் வந்து குறிப்பிடுகிறார். இந்த தெளிவுரை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். அவை கஞ்சுகின்றவன் கற்ற நூல் எதற்கொத்ததுன்னு கேட்குறாங்க. அதாவது அவை கஞ்சுகின்றவன் கற்ற நூல் எதற்கொத்ததுன்னு பார்த்தோம்னா பகைவர் நடுவில் பேடியின் கையில் உள்ள கூர்மையான வாளுக்கு ஒத்தது. புரிஞ்சுதுங்களா நண்பர்களே? இப்போ இந்த குறளுக்கான அணி விளக்கத்தை பார்த்துருவோம். அணி வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி இந்த குறளில் வந்து பயின்று வருகிறது. அதாவது பகையகத்து பேடிகை உள்வாள், அதாவது போர்க்களத்தில் கோழையின் கையில் உள்ள வாளை போல. நம்ம வந்து இந்த ஒல்வாள் அடுத்தது போல அப்படிங்கிற வார்த்தையை வந்து நம்ம சேர்த்துக்கணும். அந்த போல அப்படிங்கிற வார்த்தை வந்து மறைமுகமாக நின்று பொருள் தருகிறது. அதுபோல அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல், அதாவது கோழையின் வாளுக்கு அவைக்கு அஞ்சுகிறவனுடைய நூல் வந்து ஒத்தது அப்படின்னு வந்து வள்ளுவர் வந்து உவமைப்படுத்துகிறார். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம்.
இப்போ எட்டாவது குறள், பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். மறுபடியும் படிக்கிறேன். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். சொற்பொருளை பார்ப்போம். பல்லவை அப்படின்னா நண்பர்களே பலவற்றும், அதாவது பல என்ற அர்த்தம். பயம் இலரே அப்படின்னா பயன் இல்லாதவரே. பயம் அப்படின்னா கடைப்போலி சொல். பயம் என்றால் பயன் என்று அர்த்தம். பயம் இலரே அப்படின்னா பயன் இல்லாதவரே என்று அர்த்தம். இப்போ தெளிவுரையை பார்ப்போம். பல்லவை கற்றும் பயமிலரே அப்படின்னா பல நூல்களை கற்றிருந்தாலும் பயன் இல்லாதவரே. யாருன்னு பார்த்தோம்னா நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். அதாவது நல்லவர்களின் அவையில் வந்து அவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல த இயலாதவர் வந்து பயன் இல்லாதவர் அப்படின்னு வள்ளுவர் வந்து கூறுகிறார். தெளிவுரை படிக்கிறேன். நல்லறிஞர்கள் அவையினில் நன்கு புரியுமாறு சொல்ல முடியாதவர் பலவற்றை கற்றிருந்தும் பயனில்லாதவர் ஆவார். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னு பார்ப்போம். பல்லவை கற்றும் பயமிலரே எவர் அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது பல்லவை கற்றும் பயமிலரே, பலவற்றையும் கற்றும் பயனில்லாதவர் யார் அப்படிங்கிறது அந்த கேள்விக்கான பொருள். நல்லவையில் நன்கு செலச் சொல்லாதார், அதுதான் இதற்கான ஆன்சர். இங்கே நல்லவை அப்படிங்கிறது நண்பர்களே நல்ல கூட்டல் அவை என்று பிரிக்கலாம். அதாவது நல்லவர்களின் நல்ல அறிஞர்களின் அவை என்று பொருள். நன்கு செல்ல சொல்லாதார்கள்னா அவர்கள் புரியும்படி நன்கு வந்து சொல்ல இயலாதவர் என்று அர்த்தம். இப்போ உங்களுக்கு இந்த குறள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம். ஒன்பதாவது குறள், கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லர் அவை அஞ்சுவார். மறுபடியும் படிக்கிறேன். கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லர் அவை அஞ்சுவார். சொற்பொருள் பார்ப்போம். கல்லாதவரின் அப்படின்னா கல்லாதவரை விட என்று அர்த்தம். கடை அப்படின்னா கடைசி, பின்பற்றுது என்று அர்த்தம் நண்பர்களே. கடை என்ப அப்படின்னா கடைசி என்பர், அவருக்கு பின்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். இப்போ தெளிவுரையை பார்ப்போம். நூல் பல கற்றிருந்தாலும் நல்லறிஞர்களின் அவையில் பேச பயப்படுகிறவர் கல்வி கற்காதவரை காட்டிலும் பின்பட்டவர் ஆவார். அதாவது கல்லாதவரின் கடை என்ப, அதாவது கல்வி கற்காதவரை விட பின்பட்டவர் யார் அப்படின்னா கற்றறிந்தும் நல்லர் அவை அஞ்சுவார் அப்படின்னா கற்றறிந்தும் நல்லவர்களின் அவைக்கு அஞ்சுபவர், அதாவது பேச அஞ்சுபவர் என்று அர்த்தம். இப்போ உங்களுக்கு தெளிவுரை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, கல்வி அறிவு இல்லாதவரை விட பின்பட்டவர் யார் அப்படின்னு கேட்கப்படலாம். அதாவது கல்வி அறிவு இல்லாதவரை விட பின்பட்டவர் யார் என வள்ளுவர் வந்து சுட்டி காட்டுகிறார். யாரை சுட்டி காட்டுகிறார்னு பார்த்தோம்னா கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுபவர். புரிஞ்சுதுங்களா? கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுபவர் வந்து கல்வி அறிவு இல்லாதவரை விட பின்பட்டவர் ஆவார். இந்த குறள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்போ அடுத்த குறளுக்கு போவோம்.
இந்த அதிகாரத்தினுடைய கடைசி குறள், உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். சொற்பொருளை பார்ப்போம். உளர் அப்படின்னா உள்ளவர் என்ற அர்த்தம் நண்பர்களே, அதாவது உயிர் வாழ்பவர் என்ற அர்த்தம். இல்லாரோடு அப்படின்னா நண்பர்களே இறந்தவரோடு, அதாவது இலர் அப்படின்னா இறந்தவர் என்ற அர்த்தம். ஒப்பர்னா சமமானவர், அவருக்கு வந்து இவர் சமமானவர் அப்படின்னு அர்த்தம். களன் அஞ்சி அப்படின்னா களன், களன் அப்படின்னா களம் என்று பொருள். களன் அஞ்சி அப்படின்னா அதாவது களத்திற்கு அஞ்சி அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல என்ன களம்னு பார்த்தீங்கன்னா அவைக்களம், போர்க்களம் அல்ல அவைக்களம். இப்போ தெளிவுரை பார்ப்போம். அவைக்கு பயந்து தம் கற்றவற்றை பிறருக்கு மனதில் பதியுமாறு சொல்ல இயலாதவர் உயிரோடு இருக்கிறவரானாலும் அவர் இல்லாதவராகவே ஒப்பிடப்படுவார். அதாவது உயிரோடு இருக்கிறவரானாலும் அவர் இறந்தவராகவே ஒப்பிடப்படுவார். அதுதான் இந்த குறளுக்கான தெளிவுரை. இப்போ இதிலிருந்து கேள்வி எப்படி கேட்கப்படலாம்னா, உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர் அப்படின்னு வெறுமனே வந்து இந்த வார்த்தைகளை கொடுத்து கேள்வி கேட்கப்படலாம். அதாவது உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர் யார் யார் அப்படின்னா களனஞ்சி கற்ற செல சொல்லாதார். அதாவது களத்திற்கு அவைக்களத்திற்கு பயந்து தம் கற்றவற்றை புரியுமாறு சொல்ல இயலாதவர் வந்து உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பராவார். இந்த குறள்கள் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. அவ்வளவுதான் இந்த அவையஞ்சாமை அதிகாரம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க நண்பர்களே. மற்றும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.